காலமே தேவனை தேடு, ஜீவ காருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு. காலமே தேவனை தேடு.
தந்தை, மைந்தன், தூய ஆவியாரின் திருப்பெயராலே ஆமேன். இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை சங்கீதம் தொண்ணூறு பதினைந்து. சங்கீதம் தொண்ணூறு பதினைந்தாவது திருவாக்கியம். நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த நாளுடைய இறைவார்த்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்றது. நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்கின்ற மோசேயினுடைய மன்றாட்டு இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திருவசனத்தை நாம் தியானிக்கிற பொழுது, நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும், எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலும் கூட நம்மிலும் பலரும் சிந்திக்கின்ற நம்முடைய வாழ்க்கையில இருக்கின்ற ஒரு காரியம், ஏன் என்னுடைய வாழ்க்கையில மாத்திரம் இப்படிப்பட்ட துன்பம்? ஒவ்வொரு வருடத்தையும் நாம் துவங்குகிற பொழுது ஒரு புதிய நம்பிக்கையோடு கூட துவங்குவோம். ஆண்டவர் இந்த ஆண்டிலாவது என்னுடைய வாழ்க்கையில ஒரு புதிய மாற்றத்தையும் மகிழ்ச்சியும் என் வாழ்க்கையில தர வேண்டும் என்கின்ற ஒரு ஜெபமும் மன்றாட்டும் நம் வாழ்வில் இருக்கும். ஆக அதை போலதான் மோசேயும் ஒரு மன்றாட்டை இங்கு வைக்கின்றார். நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். நாங்கள் இத்தனை வருடம் பட்ட கஷ்டங்களுக்கு ஈடாக அதை போலவே நாங்கள் எவ்வளவு ஆண்டுகள் நாங்கள் கஷ்டப்பட்டோமோ, துன்பத்தில் இருந்தோமோ, அதை போல நாங்கள் மகிழ்ச்சியாய் இருக்க பண்ணும், எங்களை மகிழ்ச்சியாய் இருக்க பண்ணும் என்று சொல்லி மோசே இங்கு மன்றாடுகின்ற இந்த ஜெபத்தை இங்கு இந்த நாளிலும் நாம் தியானிக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக அவர் வைக்க விரும்புகின்றார். நம்முடைய வாழ்க்கையானது என்றென்றும் நாம் களிகூர்ந்து மகிழும்படியாக தான் நம்மை ஆண்டவர் வைக்க விரும்புகின்றார். இருந்த போதிலும் நம்முடைய வாழ்க்கையில நாம் துன்பங்கள் பல சூழ்நிலைகளை நாம் காண நேரிட்டாலும் நம்முடைய ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில அவர் மகிழ்ச்சியை கொடுக்க வல்லவர். ஒரு களிகூறுதலை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கின்றார். நாம் எப்பேற்பட்ட துன்பத்தை கடந்து வந்தாலும் நம்ம நம்முடைய ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியை தர வல்லவராக இருக்கின்றார் என்கின்ற நம்பிக்கையோடு கூட நாம் ஒவ்வொரு நாளும் தொடரும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாக நம்முடைய ஒவ்வொரு நாளும் ஒரு மகிழ்ச்சியை அவர் கொடுக்க வல்லவராக இருக்கின்றார். அதை தான் நாம் இதிலே தொண்ணூறாவது சங்கீதத்திலே பதினான்காவது வசனம் இப்படியாக சொல்கிறது, நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி காலையில எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். நாங்கள் களிகூர்ந்து மகிழும்படி ஆண்டவருடைய கிருபை நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது, ஒவ்வொரு நாளும் நம்மோடு கூட இருக்கும் பொழுது, நிச்சயமாகவே நாம் துன்பங்கள் போராட்டங்கள் வழியே கடந்து வந்தாலும் ஆண்டவர் நிச்சயமாகவே ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நம் வாழ்க்கையில நிறைவாக தர வல்லவராக இருக்கின்றார். அந்த கிருபையை இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு தந்து மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சமாதானமும் நிறைவாய் பெற்ற வாழ்க்கை வாழ ஆண்டவர் நமக்கு கிருபை தருவாராக. புதிதான இந்த கல்வி ஆண்டிலும் கூட ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷத்தை, ஒரு மகிழ்ச்சியை நம்முடைய வாழ்க்கையில தந்து ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தோடு ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கின்றார். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபையை நமக்கு தந்து வழி நடத்துவாராக. அன்பின் ஆண்டவரே, நாங்கள் தியானித்த இந்த திருவாக்கியத்தின் மொழியாக நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாக எங்கள் ஆண்டவரே எங்கள் வாழ்வை கலிகூற பண்ணும் மகிழ்ச்சியாக்கும் என்று சொல்லி மோசே மன்றாடினது போலவே இந்த நாளில் உம்மிடத்துல நாங்கள் மன்றாடுகின்றோம் சுவாமி. வாழ்வில காணப்படுகின்ற துன்பங்கள், துக்கங்கள், துயரங்கள் எல்லாவற்றையும் மாற்றி உடைய கிருபை எங்களோடு கூட இருந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் நிறைவோடு வாழ ஆண்டவர் எங்களுக்கு அருள் தருவீராக. இந்த நாள் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதமான நாளாய் அமைய ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தும். இயேசுவின் வழியாய் மன்றாடுகிறோம் அன்பின் கடவுளே, ஆமேன்.